எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் 7 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஷ்ணு விஜய் அவர்கள் இன்டர்வியூ வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றின ஒரு விரிவான ஒரு தகவலை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிரதீப் ஆண்டனி ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது தவறுதான் அப்படின்றதையும் அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதனால் கமல்ஹாசன் அவர்களை ஈஸியாக முட்டாளாக்கிட்டாங்க மாயாவும் பூர்ணிமாவும் அப்படிங்கிறது இதன் மூலமாக இன்னொரு தடவையும் எவிடெண்ட்டாக வந்து தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ அதை பற்றி விரிவாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு ஒரு ஒரு கேம் பற்றி எப்படி அனலைஸ் பண்ணியிருந்தார், என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா அவர்கள் மாயாவுக்கு கொடுத்த சரியான ஒரு பதிலடி, அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆர்ஜே பிராவோ அவர் வந்து எப்பா என்னப்பா திருப்பி திருப்பி சண்டை போட்டே இருக்கீங்க, சமாதானம் போயிடலாம்ப்பா, let spread positivity அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கானா பாலா அவர்கள் என்றைக்கோ பேசுனது இன்னைக்கு வந்து ரிவீட் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ பெரிய ஹியூஜான டாபிக் இருக்குது, கொஞ்சம் நீளமான ஒரு வீடியோ தான். Last but least, Kajal Pasupathi அவர்கள் பிரதீப் ஆண்டனியை கேவலமாக பேசியிருக்கிறார்கள், அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோடைய இன்டர்வியூ. ஸோ அவரோட இன்டர்வியூவோட அந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக மெய்சிலிர்த்து போயிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து அவருடைய ஸ்டாண்டு மாயா பூர்ணிமா எப்படி இருந்துச்சோ உள்ள கேமில் அதே தான் வெளியும் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது, கிளாப்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து விளையாடுவார், கிளாப்ஸுக்கு வந்து நல்லா வந்துச்சுன்னா அந்த பக்கம் போயிடுவார், அடுத்த வாரம் அவங்களுக்கு வரலன்னா அடுத்து இந்த பக்கம் போயிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு சர்வைவிங் கேம் வந்து ஆடினார் அப்படிங்கிறத ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கிறார். பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததை ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கிறார், பச்சோந்தி அப்படிங்கிறதையும் ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒருத்தன் தவறு பண்ணியிருக்கான், அந்த வீட்டில் நான் அப்படி இருந்தால் சர்வே பண்ண முடியும்னு சொல்லி நினைக்கிறான். அப்படி இருக்கும்பொழுது அவனுடைய அக்செப்டன்ஸ் வந்து இருக்குல்ல, அதை நீங்கள் பாராட்டுங்க கண்டிப்பாக. சரியா? நிறைய பேர் விமர்சித்தாங்க, என்னங்க அது இப்படி போய் சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு பிரதீப் மாதிரி இவரும் வந்து ஆயிருக்கக்கூடாது அப்படின்றதற்காக ஒரு விஷயம் வந்து பேசினார் பார்த்தீங்களா. நானும் இவங்களெல்லாம் எதிர்த்து பேசி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னையும் வந்து பிரதீப் மாதிரி வெளியே அனுப்பியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து பேசியிருப்பார். இதே மனநிலை தான் இந்த சீசனில் இருக்கிற எல்லா பாய்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்டையும், தினேஷ் கிட்டையும் அதே தான். தினேஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அந்த கழுத்தை கயிறை வந்து இழுக்கும் பொழுது லைட்டாக கை வந்து அதில் பட்டுருச்சு, கையில் பட்டுருச்சு, மேன் ஹேண்ட்லிங் ஆ ஊ ஊன்னுச்சு. அது மாயா மாயா மந்திரிங்கெல்லாம் போட்டுச்சு. கமல் சார் வந்து ஒரே ஓங்கி போடு, சாரி கேளுங்க அப்படின்னாரு. உடனே வெடுவெடுத்து போயிட்டார் தினேஷ். அதுலேருந்து அடுத்த வாரத்துலேருந்து அவர் வந்து கேம் ஃபுல்லாக மாறிடுச்சு.
ஸோ விஷ்ணுக்கு அதே தான், ஒரு நாள் ஒரு வாரம் பக்கா ரோஸ்ட்டு. சிக்கன் 65லாம் என்ன ரோஸ்ட்டு, விஷ்ணு 65 ரோஸ்ட்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து அவங்க வந்து அமைதியாயிட்டாங்க. அவங்களும் வந்து பேசியிருக்க முடியும், என்னப்பா கமல் சார் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளியே தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறத அழகாக புரிஞ்சுக்கிட்டார். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நான் வந்து விஷ்ணு விஜயோடைய இன்டர்வியூவில் பாராட்டுறேன். எல்லாத்துக்கும் அந்த அக்செப்டன்ஸ் வேணுங்க. நான் செஞ்சது தப்புங்க, நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டான் பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயம் அவனை கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போவோம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இதை விட்டுட்டு இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சனு, ஜோவிகா இந்த மாதிரி ரெட் கார்டு தூக்குனாங்க தெரியுமா, முக்கியமாக இருந்தவங்க. அவங்க இது வரைக்குமே பிரதீப் பற்றி அவங்களுடைய தவறுகளை பற்றி ஒரு ட்வீட்டு கூட பாசிட்டிவாக வந்து போடவே இல்லை. ஏன்னா அவங்க அதை தப்புன்னு உணரவே இல்லை. பிரதீப் வந்து வெளியே போயிருக்குன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நினைங்க, அவன் கெட்ட வார்த்தை பேசினா, கேவலமாக பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஃபீலிங் கூட இல்லையே. விஷ்ணு விஜயோடைய ஸ்டாண்ட் வேற மாதிரி இருக்கலாம். அந்த டைம்லேயும் அவர் வந்து நின்று பேசினார், அதற்கான கிளாரிட்டியும் பர்ஃபெக்டாக அவர் வந்து கொடுத்துட்டார். இனிமேல் விஷ்ணு விஜய் மேலே வந்து ஸ்ட்ராங்காக ஆஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அவர் எப்படி பழி போட்டு போயிட்டாருன்னா, சேனல் சைட்லேயும் கமல் சார் சைட்லேயும் தான் தப்பு இருக்குது பிரதீப் விஷயத்தில், எங்கள் சைடில் எதுவுமே தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு கிளம்பிட்டார். அவரை நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பிரதீப்போடைய விஷயத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து ரெட்டு தான். அப்புறம் இந்த பெண்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, அது மேபி எனக்கு நான் நம்பிட்டேன், அவன் ஒத்துக்கிட்டான் பாருங்க, நான் நம்பிட்டேன் அவங்க பேசுனது உண்மையிலேயே அவன் அப்படிதான் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு அது வரைக்கும் வந்து ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த மாதிரி உன்னை வேற வேறு பெருசாக ஒரு கேஸில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாங்க அவரை. ஏன்னா அவர் சொல்லுவார் பிரதீப் கிட்ட, என்ன வேற ஒரு பெருசாக கேஸ் வந்து உன்னை போட்டு வெளியே தள்ளுறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போனதான் நான் சொன்னேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டான். அதுதான் விஷ்ணுவோடைய ஒரு பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். ஆமாங்க, அவர் ஸ்ட்ராங் பிளேயருங்க, நான் வெளியே அனுப்பணுங்க, அதுக்காக தான் சொன்னேன் உன்னை வேற ஏதாவது செஞ்சு வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னேன். ஆனால் நான் சொன்னது முழுக்க முழுக்க ஸ்கூல்ஸ் ரேஸ் இஷ்யூ வச்சு தான். ஏன்னா அவன் கெட்ட வார்த்தை பேசியிருந்தான், அதை வச்சு உன்னை முடிச்சு அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் இந்த உமன் இஷ்யூ அவனுக்கு எனக்கு தெரியவே தெரியாது சத்தியமா. அது தெரிஞ்ச பிறகு தான் அதுக்கு நான் உள்ளே சொல்லியிருப்பேன், இவங்க பிரதீப் வந்து உடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அப்படின்ற எல்லா ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுத்துட்டான். அதாவது மாயா பூர்ணிமாவை சுக்கு நூறாக கிழித்து தொங்க விட்டான் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இதை யாரும் மறுக்கவே முடியாது. சரியா? அது மட்டும் இல்லாமல் அவனுடைய தவறையும் ஒத்துக்கிட்டான். ஆமாங்க நான் தூக்கிட்டேன், அவன் தூக்கலை, நான் வந்து நடித்தேன், எனக்கு பிரதீப் பற்றி அப்பயே தெரியும் அப்படிலாம் சொல்லவே இல்லையே. ஆமாங்க நான் அப்போ நம்பினேங்க. அதுக்கடுத்து நடந்த நிகழ்வுகள், ஏன்னா கமல் சாருக்கு வந்து திருப்பிட்டார், திருப்பி அவர் தான் வந்து தூக்க சொன்னார், ஒரே ஆப்ஷன் தான் இருந்துச்சு. நான் கூட என்ன நினச்சேன், ஓ சேனல்லாம் பார்த்துருப்பாங்க, 70 கேமரா கமல் சார் முன்னாடி நடக்குது, ரெட் கார்டு வச்சிருக்காங்க, ஒருவேளை இது உண்மையிலேயே நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நான் தூக்கிட்டேன். அப்போ பிராவோவும் உடைய எண்ணமும் விஷ்ணு விஜயோடைய எண்ணமும் வந்து ஒன்று தான். ரெண்டு பேரும் வந்து அந்த பெண்களால் நம்பப்பட்டு ரைட் ஓகே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குனவங்க தான். Same applies to Saravana Vikram also. மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்கலவாணி பண்ணி இன்டர்வியூ வந்து கொடுக்காம இருக்காங்க. எவன்லாம் இன்டர்வியூ கொடுக்கலையோ அவங்கெல்லாம் வந்து கேடு கெட்டவங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அர்ச்சனா அடுத்து வந்துடும், மணி வரும். ரவீனா கூட தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரவீனா வந்து அந்த ரெட் கார்டு உயர்த்தவங்கள மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு. ஓகேவா? ரவீனா கொடுக்க மாட்டா, ஜோவிகா கொடுக்க மாட்டா, நிக்சன் கொடுக்க மாட்டா, மாயா கொடுக்க மாட்டா, பூர்ணிமா கொடுக்க மாட்டா. எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் தான் என்ன தெரியுமா? எச்ச. உன்னுடைய தவறை இப்போ வரைக்கும் நீ வந்து உணராமல், ஏங்க ஒரு ட்வீட்டுங்க, சாரி பிரதீப், நான் வந்து இந்த ஃப்ளோவில் கேமில் நான் அவனை முடிக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன், அது தப்பு தான். ஆனால் நீ ஜஸ்டிஃபை பண்ணலை உன்னோட ஆக்ஷன்ஸை, அதுக்கு நான் வந்து ஒரு சாரி, அதுக்கு சாரி கேட்க முடியாது. பட் அந்த இதை காட்டி அவங்கள தூக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ட்வீட் போட்டேன்னா மேலே முடிஞ்சிச்சு. சரியா? அது கான்ட்ரவர்சி ஆகாது, அப்படியே அமுங்கி போயிடும். நீங்கள் இப்படியே விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு மக்கள் மறந்துட்டு அடுத்த சீசன் போயிடுவான். அப்படி தானே? Super technique. இதில் இன்றைக்கி ரெண்டு பேர் கை ஜோர்த்து ஜோடியாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அச்சமில்லை, இந்த சைடு வந்து மேஜிக். ரெண்டு பேரும் கை அப்படி போட்டு கை ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. எவ்வளோ கேன, அதாவது வாயில் நிறையா வரும். சரி பாவம்னு சொல்லி விட்டு வைக்கிறேன். ஏன்னா ஷோ முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம நெகட்டிவிட்டி பரப்ப வேணாம். ஏன்னா பிராவோ தான் சொல்லியிருக்காரு ஒரு போஸ்ட்டில், நெகட்டிவிட்டி பரப்பாதீங்க, எல்லாம் மீம்ஸ்லாம் போட்டு கலாய்ச்சிட்டிங்க, இன்னும் ஏன் வந்து பரப்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டார். இப்போ எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த விஷ்ணு விஜய் எல்லாருமே சேர்த்து கமல் சார் தான் வந்து இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அப்போ தெரியுதா கமல் சார் எவ்வளோ அழகாக முட்டாளாக்கியிருக்காங்கன்ட்டு? மாயா க்ளீனாக வந்துருச்சா? அது மட்டும் இல்லாமல் மாயா கொடுத்த ஒரு விஷயம் வந்து இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, அவங்களுடைய பேரை சொல்லி தான் கூப்பிடணும், his her அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்தாதீங்கன்ட்டு. சரியா? இப்போ அர்ச்சனா வந்து அந்த போஸ்ட்டில் அர்ச்சனா ரவிச்சந்திரன் பக்கத்தில் ஹெர் ஷீன் போட்டிருக்காங்க. எப்படி செருப்படி வேறு லெவலா கெத்தில் அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் வேறு லெவல்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த காஜல் பசுபதி மேட்ரு, பிரதீப் வந்து ரொம்ப கிழிச்சி அவங்க என்னமோ ஒழுக்க சிகாமணி மாதிரியும் பிரதீப் தான் ஒழுக்கம் கெட்டவன் மாதிரியும் பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம நாளைக்கு வேணால் பேசலாம். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.